இந்த நிர்மலா சீதாராமன் அவர்கள் அன்னபூர்ணா உரிமையாளர், அவர் வந்துட்டு ஜிஎஸ்டியை எடுத்துருங்கன்னு சொல்லல, ஜிஎஸ்டியை முறைப்படுத்துங்க, சரிப்படுத்துங்க, அதிகமா கூட வரி வச்சுக்கணும்னு கூட ஒரு உச்சத்துல போய் சொன்னாரு.
ஆமா ஆமா
அப்படி இருந்தும் அவரை கூப்பிட்டு வச்சுக்கிட்டு நிர்மலா சீதாராமன் அவர்கள் மன்னிப்பு கேட்க வைத்தாங்க. அந்த வீடியோ எப்படி வெளியே வந்தது? ஏன்னா ஒரு ஒன்றிய அமைச்சர், ஒரு எம்எல்ஏ, ஒரு தொழிலதிபர் எல்லாரும் இருக்கும்போது அந்த வீடியோ எப்படி வெளியே வந்தது அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லைங்களா?
ம் இதைத்தான் நம்ம சொல்லிட்டே இருக்கோம். இப்படியானவர்கள் தான் திமுகவை பற்றி பேசுகிறார்கள், தகுதியே இல்லாமல். இந்த காட்சி, மன்னிப்பு கேட்க வைத்த அந்த காட்சி, பொதுவாக மன்னிப்பு கேட்கிறதுங்கிறது bjp க்கே உண்டான குணம். சாவர்கர்லேருந்து ஆரம்பிச்சு எல்லாரும் தப்பு செஞ்சுட்டு என்னை மன்னிச்சிரு, என்னை விட்டுருன்னு கேட்பதுதான் அவர்களுடைய குணம். இப்போ நம்மை மன்னிப்பு கேட்க வைக்கிறார்கள், தமிழ்நாட்டை மன்னிப்பு கேட்க வைத்திருக்கிறார்கள், பச்சை தமிழனை மன்னிப்பு கேட்க வைத்திருக்கிறார்கள். பல ஒரு நூற்றாண்டாக அவர்கள் அங்கே வந்து குடியமர்ந்து தொழில் செய்து பிழைத்து கொண்டிருக்கின்ற, உயர்த்தி கொண்டிருக்கின்ற, கோயம்புத்தூருக்கு அடையாளமாக இருக்கக்கூடிய ஒரு தொழில் அதிபரை மன்னிப்பு கேட்க வைக்கிறார்கள் என்றால் இதுதான் சனாதனம் செய்யும், இதுதான் அவர்கள் மக்களிடமிருந்து விலகி இருக்கிறார்கள்னு நம்ம சொல்றது இதுதானே. மக்களுக்கான கட்சி இல்லை ஒன்றிய அரசு, ஒன்றியத்தில் இருக்கின்ற bjp அது எப்போதுமே குரூரமானது. எவ்வளவு குரூரமான ஒரு மனநிலை இருந்தால் தன்னிடம் வந்து மன்னிப்பு கேட்கின்ற ஒரு தனிப்பட்ட நிகழ்வை இப்படி காட்சியாக்கி எல்லோரும் பார்ப்பதை போல் வெளியிடுகிறார்கள் என்றால் bjp எப்போதுமே ஆடியோ வீடியோ கட்சி என்று நாம் சொல்வோம் இல்லையா, அதுதான் மீண்டும் நிரூபணமாகி இருக்கிறது. அதை தவிர அந்த எதேச்சாதிகார உணர்வு, ஆணவம், பிராமணியம் என்று நாம் சொல்கிறோம் அல்லவா, பிராமணர்களை நாம் குறை சொல்லவில்லை, ஆனால் அந்த எதேச்சாதிகார உணர்வு இது எதுவுமே திராவிட முன்னேற்ற கழகத்திடம் கிடையாது. திரும்ப திரும்ப நம்ம சொல்றதே அதுதான், மக்களை சேர்ந்த கட்சி, மக்களுக்கான கட்சி. எவ்வளவு ஆணவம் இருந்தால் அவர் கேட்டதுல நீங்க சொன்ன மாதிரி என்ன தப்பு இருந்தது? நீ உயர்த்திக்க கூட செய்யுங்கம்மா, ஆனா ஒரே மாதிரி ஸ்லாப் வைங்க அப்படின்னு தான்.
ஒவ்வொரு குடும்பத்திலேயே நாலு பேத்துக்கு நாலு விதமா வரி வரதான் உங்களுக்கு இப்ப.
ஆஹ் அதுதான் அவர் ஒரு பிராக்டிக்கல் இஷ்யூவை சொல்றாரு. அது வந்து கருத்து கேட்பு கூட்டம், இன்டராக்ஷன் செஷன். அப்ப நீங்க வந்து கருத்து ஒருத்தர் சொல்றாருன்னா அதை நேர்மையாக எதிர்கொள்ளணுமா இல்லையா? அப்படி இல்லை எதுக்கு த கருத்து கேட்பு கூட்டம் நடத்துறீங்க? எண்ணிக்கையை காமிக்கிறதுக்கா? பாருங்க, நான் ஜிஎஸ்டியை குறித்து இத்தனை கூட்டங்கள் நடத்தியிருக்கேன்னு எண்ணிக்கையை காமிக்கிறதுக்கு, ஆடிட்ல எண்ணிக்கையை காமிக்கிறதுக்கு நீங்க கூட்டம் நடத்துறீங்களா? அப்புறம் இன்னும் கொஞ்சம் ஆழமா கேள்வி கேட்டுட்டா அவங்க உடனே என்ன சொல்றாங்க, ஜிஎஸ்டி என்பது கவுன்சில் ஆஃப் மெம்பர்ஸோடது, இதுல எனக்கும் ஜிஎஸ்டிக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, எனக்கு அதுல அதிகாரமே இல்லை அப்படிங்கிறாங்க. அதிகாரம் இல்லாத இடத்தில் நீங்க எதுக்கு ஒரு கூட்டத்தை கூட்டுறீங்க? உங்களுக்கு அதிகாரம் இல்லாத இடத்துக்கு நீங்க போவீங்களா? அங்க போய் சென்டர் பாயிண்டா உட்காருவீங்களா? இல்ல இல்ல. அப்ப ஜிஎஸ்டிக்கும் எனக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே. எத்தனை கூட்டங்கள் இந்த அம்மா இது மாதிரி நடத்தியிருக்காங்க. அதனால இந்த எதேச்சாதிகாரம், யாருமே எங்களை எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடாது, நீங்கள் எதிர்த்து கேள்வி கேட்டால் முதுகெலும்பை வளைய வைத்து மன்னிப்பு கேட்க வைப்போம் என்கின்ற இந்த எதேச்சாதிகாரத்தை எதிர்த்து தான் தமிழ்நாடு நாற்பதுக்கு நாற்பது என்று திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஆதரவு கொடுத்தது, நம்ம இந்தியா கூட்டணிக்கு ஆதரவு கொடுத்தது. இன்னமும் கூட இனிமேல் வர இருக்கின்ற எல்லா நிகழ்வுகளிலும் bjp யை ஒன்றுமில்லாமல் ஆக்குவதுதான் நம்முடைய தமிழ்நாடு அவர்களுக்கு செய்யக்கூடிய பகுத்தறிவு பாடமாக இருக்க முடியும்.
தேர்தலுக்கு முன்னாடி இதே நிர்மலா சீதாராமன் மகாராஷ்டிரால பாம்பேல பங்குச்சந்தை முதலீட்டாளர்கள் அந்த புரோக்கர்கள்லாம் கேள்வி கேட்டாங்க. அப்போ ஒரு பங்குச்சந்தை புரோக்கர் வந்து கேட்கிறாரு, இந்த ஜிஎஸ்டியால நாங்க ரொம்ப பாதிக்கப்படணும்.
ஆமா,
அவர்கிட்ட வந்து பாத்தீங்கன்னாக்கா இவங்க எந்த ஒரு இதுவும் கேட்கல, அவங்ககிட்ட எந்த ஒரு கடுகடுப்பும் காட்டல. ஆனா தமிழ்நாட்டுல ஒரு தமிழன் வந்துட்டு இதை முறைப்படுத்துங்கன்னு சொல்லும் போது நிர்மலா சீதாராமனுக்கு அவ்வளவு கோபம் வர்றதுக்கு காரணம் என்ன?
ஆஹ் இப்ப சமீபத்துல ஒரு கருத்து வந்து தெரியுமா, நீங்க எங்களுக்கு என்ன இருபத்தஞ்சு எம்பி அள்ளி கொடுத்துட்டீங்களா, அப்படி கொடுத்தீங்கன்னா நான் உங்களுக்கு நிதி பகிர்வு கொடுப்போம் அப்படின்னு. இவ்வளவுதான் அவங்களுக்கு வேண்டியது, பதவி, நாற்காலி, அதன் மூலம் வருகின்ற அதிகாரம், அதன் மூலம் வருகின்ற அந்த எதேச்சாதிகாரம். இதற்காகத்தான் bjp அரசு ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. அதைத்தான் நீங்க கேட்குறீங்க. மும்பையில அந்த தொழிலதிபர் அல்லது அந்த பங்குச்சந்தை புரோக்கர் எழுந்து நின்று கேட்டுட்டு, ஸ்லீப்பிங் பார்ட்னரா இருக்கக்கூடிய உங்களுக்காக நாங்க உழைச்சு இவ்வளவு வருமானத்தை அள்ளி கொடுக்குறோம், ஒரு புரோக்கரை விட நீங்க அதிகமா சம்பாதிக்கிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு sleeping partner cannot give a reply அப்படின்னு அந்த அம்மா சொல்லிட்டு கடந்து போயிட்டாங்க.
கடந்து போயிட்டாங்க.
ஆனா தமிழ்நாட்டுக்கு தொழிலதிபர் கேட்கும்போது ஏன் அவர்களுக்கு உறுத்துகிறது என்றால், இங்கே பகுத்தறிவு, சுயமரியாதை, தன்மானம் எல்லாவற்றையும் பற்றிய விழிப்புணர்வு நமக்கு அதிகமாக இருக்கிறது. ஆனால் நாம் எழுந்து கேட்கிறோம் என்றால் ஒவ்வொரு வார்த்தையும் அர்த்தம் உள்ளது, கனம் உள்ளது, அது அதனுடைய அழுத்தம் என்னங்கிறது அந்த அம்மாவுக்கு தெரியும். அதனாலதான் நீங்கள் எப்படி என்னை எழுந்து கேட்க கேள்வி கேட்கலாம் என்கின்ற அந்த உணர்வில் அவர் இதை செய்திருக்கிறார். இதை நாம் முறியடிப்போம்.
கோயம்புத்தூர்ல நிர்மலா சீதாராமன் அவர்கள் கலந்து கொண்ட எல்லா நிகழ்ச்சியிலையும் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பரபரப்பு வந்துட்டு இதாகுது. தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஜாதிய வெறி மாணவர்களுக்குள்ளே இருக்குது, கத்தியில வெட்டிக்கிறாங்கன்னு சொல்லும் போது மணிப்பூரை பத்தி கேட்ட உடனே நிருபர்கிட்ட பாயறாங்க.
ஆமா,
இன்னொரு மாணவன் வந்து செமிகண்டக்டரை ஏன் வந்து வெளிநாடுகள்ல இருந்துட்டு வாங்குறீங்க, அது வந்து உள்நாட்டுல உற்பத்தி பண்ணலாமேன்னு சொல்லிட்டு ஒரு மாணவர் வந்து கேள்வி எழுப்பின உடனே அந்த வீடியோ பதிவு செய்யாதீங்கன்னு சொல்லிட்டு ஊடகவியலாளர்களை மிரட்டுறாங்க. அதாவது மக்களையே சந்திக்காத ஒருத்தர் தொடர்ந்து வந்துட்டு மக்களையும் மிரட்டுறாங்க, ஊடகங்களையும் பொதுவெளியில மிரட்டுற நிலைமைக்கு வந்திருக்கிறாங்க அமைச்சராக ஆயிட்டு அப்படிங்குள்ள. இதெல்லாம் எதை காட்டுது?
எதை காட்டுதுன்னா, இவ்வளவு தூரம் நாம் தெளிவாக இருக்கிறோம், அரசியல் படுத்தப்பட்டிருக்கிறோம். அரசியல் என்றால் என்ன, தன்மான உணர்வு என்றால் என்ன, பகுத்தறிவுன்னா என்ன, சுயமரியாதைன்னா என்னன்னு பெரியார் மூலமாக நாம் அரசியல் படுத்தப்பட்டிருக்கிறோம். ஆனால் இந்த இடத்திலேயே வந்து இவங்க இவ்வளோ எதேச்சாதிகாரம் பண்றாங்கன்னா, இப்படியான உணர்வுகள் அதிகமாக இல்லாத வட இந்தியாவில் எப்படி புழுவாக பார்ப்பாங்க மக்களை? யாரையுமே அவங்க புழுவாகத்தானே பார்த்து காலால் நசுக்குவது தானே இவர்களுடைய எண்ணமாக இருக்கிறது, செயலாக இருக்கிறது. இதைத்தானே நாம எதிர்த்துக்கிட்டே இருக்கிறோம். மணிப்பூர்ல இப்பவும் மிக மிக மோசமான கலவரங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன.
ட்ரோன்களை வச்சு அவர்கள் தாக்குதலுக்கு உள்ளாக்குகிறார்கள் அப்படின்னு அந்த முதலமைச்சரே சொல்கிறார் என்றால், இதை எதையுமே கட்டுப்படுத்த தெரியாத, நேர்படுத்த தெரியாதவர்களிடம் தேசம் சிக்கி இருக்கிறது. ஆனால் ஒரு நூற்றாண்டுக்கு முன்பே இங்கே சுயமரியாதை இயக்கம் உருவானதால் நாம் இப்படி தெளிவாக எழுந்து நிற்கிறோம். ஆனால் ஒன்று புரிஞ்சுக்கணும், இந்த முறை மிக மோசமாக பல நிகழ்வுகள் நடந்திருக்கின்றன. நான் நிதியமைச்சர் வந்தபோது இனிமேல் இப்படி ஏதாவது நடந்தால் இது மக்கள் போராட்டமாக வெடிக்கும், வெடிக்க வேண்டும். இவர்களுக்கு எதிரான நம் குரல் உறந்து உறக்க எழுந்திருக்க வேண்டும், கேட்க வேண்டும், பேச வேண்டும். அதைத்தான் காட்டுகிறது. உங்களுடைய எதேச்சாதிகாரம் தமிழ்நாட்டில் பலிக்காது, உங்களுடைய ஆணவ போக்கு தமிழ்நாட்டில் செல்லுபடி ஆகாது என்பதை நாம் அவர்களுக்கு சொல்லியாக வேண்டும். ஒரு ஸ்டூடெண்ட் அவர் ஒரு அக்கறையா தானே கேட்கிறார். ஸ்டார்ட் அப் ஸ்டார்ட் அப்னு சொல்றீங்களே, செமிகண்டக்டருக்கு போய் நீங்க புரூனேல ஒப்பந்தம் போட்டுட்டு வரீங்களே, இந்தியாவிலேயே ஏன் தயாரிக்க கூடாது என்று உடனே நீ டெல்லிக்கு வந்து அதையெல்லாம் பேசணும் அப்படின்னா ஒரு சின்ன அதான் நீ படிச்சுட்டு டெல்லிக்கு வந்து பேசு அப்படிங்கிறாங்க.
இல்ல, அதை விட நீ படிச்சுட்டு முதல்ல வந்து பேசு, அந்த மாதிரியான வார்த்தை.
இந்த அச்சுறுத்தல், கேள்வியே கேட்றாத, எதையுமே சிந்திக்காத, இவர்களுக்கு தேவை சிந்தனையே இல்லாத அடிமைகள். அதைத்தான் அவர்கள் அதை புதிய கல்விக் கொள்கை மூலமாக உருவாக்க பார்க்கிறார்கள். ஏன் விஸ்வகர்மா திட்டம்ங்கிறது என்ன? அடிமைகளை உருவாக்குகின்ற ஒரு திட்டம் தானே. அப்பாவோட குலத்தொழிலிருந்து நீ மீட்சியே இல்லாமல் அதுலேயே போய் திரும்பவும் விழு, திரும்பவும் விழு என்று சொன்னது தானே விஸ்வகர்மா திட்டம். அதற்காகத்தானே நாம் எதிர்த்து குரல் எழுப்பினோம். எனவே இப்படியான அடிமைகளை, புழுக்களை, சிந்தனையே இல்லாத ஆட்டு மந்தைகளை உருவாக்க வேண்டும் இந்தியா முழுக்க. அப்போதுதான் நாங்கள் நிம்மதியாக இருக்க முடியும், ஆட்சி செய்ய முடியும், அம்பானிக்கும் அதானிக்குமே சேவை செய்து கொண்டிருக்க முடியும் என்கின்ற இவர்களுடைய அந்த சூழ்ச்சியை நாம் அப் எல்லா காலத்திலும் வெளிப்படுத்தி கொண்டே இருக்கிறோம். அதனால் அவருக்கு நம் மீது கோபம், ரௌத்திரம், எரிச்சல் எல்லாமே இருக்கிறது. அது இருக்கட்டும். உங்களுடைய எதேச்சாதிகாரத்துக்கு எங்கே முற்றுப்புள்ளி கிடைக்கும் என்றால் தமிழ்நாட்டில் முற்றுப்புள்ளி வைக்கப்படும். உங்களுடைய ஆணவ போக்கு எங்கே வெடித்து சிதறும் என்றால் தமிழ்நாட்டு மண்ணில் வெடித்து சிதறும் என்பதை நாம் அவர்களுக்கு செய்து காட்டிக் கொண்டே இருப்போம்.
அப்போ ஸ்டெர்லைட்டு கிட்ட பணம் வாங்குறது, இந்த மாதிரி நிறுவனங்கள்கிட்ட பணம் வாங்குறது, அந்த ஸ்டெர்லைட் நிறுவனம் காப்பர் கழிவுகளை வெளியேற்றுது, அதனால் தமிழ் மண் பாதிக்கப்படுது, தமிழர்கள் பாதிக்கப்படுறாங்கன்னு ஏன் சீமானுக்கு தோணல? அப்ப அந்த பிணங்களின் மீதும் நீங்கள் வந்து பணத்தை பார்த்திருக்கீங்கல்ல, ஈழத்தமிழர்களின் பிணங்களின் மீது பணத்தை பார்த்துட்டீங்க, ஸ்டெர்லைட் பிணத்தின் மீது பணத்தை பாக்குறீங்க, இந்த பக்கம் மணல் எதிர்த்து மணல் கொள்ளையை வந்து எதிர்த்து பேசுறீங்க, ஆனா சைட்ல கட்டிங் வாங்கிக்கிறீங்க.